மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழக வரலாற்றில் புதிய சாதனை படைத்து வரும் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை குறித்த மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். மாநில அரசின் வரி வருவாயில் வணிக வரித்துறையின் மூலமாக 71.6% பதிவுத்துறையினுடைய மூலமாக 15.4% பெறப்பட்டு அரசிற்கு வரும் மொத்த வருவாயில் 87% வருவாயை ஈட்டித்தரும் பெருமைமிகு துறைகளாக வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை உள்ளன. இதுவரை இல்லாத அளவு இது என்று வாய் வார்த்தை நான் சொல்லவில்லை, புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் சொல்லுகிறேன். கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சியில் வணிக வரித்துறை மொத்தமாக ஈட்டியுள்ள வரி வருவாய் 6,87,000 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான கழக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த 4 ஆண்டுகளில் மட்டும் இதுவரை 5,08,000 கோடி ரூபாய் வருவாயை வணிக வரித்துறை ஈட்டியுள்ளது. கடந்த ஆட்சியின் 10 ஆண்டு காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வரி வருவாயில் 74% வருவாயை கடந்த 4 ஆண்டுகளில் கழக அரசு வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. மீதமுள்ள வருவாய் இடைவெளியை பூர்த்தி செய்யும் வகையில் வணிக வரித்துறை பல்வேறு நடவடிக்கைகளை முனைப்புடன் முன்னெடுத்துள்ளது. அதே போன்று பதிவுத்துறையில் கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் 88,844 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் இந்த 4 ஆண்டு காலம் கழக அரசு ஆட்சியில் மட்டும் 72,004 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியுள்ளது. கடந்த 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில் பதிவுத்துறை ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் விட கழக ஆட்சியின் 5 ஆண்டு காலத்தில் கூடுதல் வருவாய் ஈட்டுவதற்கு பதிவு துறையானது பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை சிறப்பான முறையில் மேற்கொண்டு வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே உரையாற்றிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் சுந்தரராஜன் எம்எல்ஏ சங்ககிரி அவர்கள் அதிமுக ஆட்சி காலத்தில் 2016-17 வருடம் முதல் 2020-21 வரை 5 ஆண்டுகளில் 1,20,095,455 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. 5 வருஷம் பொறுங்க ராஜா பயப்பட்டது. ஆனால் எங்களின் இந்த 4 ஆண்டு காலம் மட்டுமே 1,31,238 ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பதனை தெரிவித்துக் கொள்வதோடு, அதிமுக ஆட்சி காலத்தில் நம்முடைய 2016-17 வருடம் முதல் 2020-21 வரை வருடம் 5 ஆண்டு காலம் வருவாய் 48,872 கோடி ரூபாய் ஆகும். ஆனால் எங்களது இந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டும் 72,004 கோடி ரூபாய் ஆகும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய வருவாய் வணிக வரித்துறை ஈட்டியுள்ள கடந்த ஆட்சியில் நம்முடைய 10 ஆண்டு காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாய் வரி வருவாயிலே 74% வருவாயை கடந்த 4 ஆண்டுகளில் கழக அரசு வசூல் செய்து சாதனை படைத்துள்ளது. மீதமுள்ள வருவாயை இடைவேளையை பூர்த்தி செய்து வணிக வரித்துறை பல்வேறு நடவடிக்கைகளை முனைப்புடன் முன்னெடுத்து பதிவுத்துறையும் கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் ஈட்டப்பட்ட மொத்த வருவாயை கூடுதலாக வருவாய் ஈட்டுவதற்கு பதிவுத்துறையானது பல்வேறு சீர்திருத்த நடவடிக்கைகளை சிறப்பான முறையில் மேற்கொண்டு வருகிறது. இவ்வாறாக கழக அரசு பொறுப்பேற்ற பின்னர் கடந்த 4 ஆண்டுகளில் வணிக வரித்துறையும் பதிவுத்துறையும் சேர்ந்து மொத்தமாக 5,80,000 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டி வரலாற்று சாதனை படைத்துள்ளன. இவ்விரு துறைகளால் வசூலிக்கப்படும் இந்த வருவாயின் பங்களிப்பானது தமிழ்நாடு அரசின் புதுமையான பல திட்டங்களை செயல்படுத்தி மாநிலத்தின் உள்கட்டமை மேம்படுத்தவும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திடவும் ஆதாரமாக உள்ளது. வரலாற்று சாதனையான இந்த வெற்றியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பெருமையோடு அர்ப்பணிக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான கழக அரசு பொறுப்பேற்றதற்கு போது 2020-21 ஆண்டில் இழப்பீட்டு தொகை இல்லாமல் 85,867 கோடி ரூபாயாக இருந்த வணிக வரித்துறையின் வரி வருவாய் துறையின் தொடர் முயற்சிகளால் 2024-25 நிதியாண்டில் 1,38,120 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இது 2020-21 ஆண்டை விட ஒப்பிடும்போது 52,252 கோடி ரூபாய் கூடுதலாக வசூலிக்கப்பட்டுள்ளது. வரி வசூலில் முதன்மை துறையாக இருந்த போதிலும் வணிக வரித்துறையின் நிர்வாக செலவினமானது இத்துறையின் வருவாயிலே 0.5% குறைவாகவே தொடர்ந்து இருந்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது 2024-25 ஆண்டில் 0.47% உள்ளது. கழக அரசு பொறுப்பேற்ற பின்னர் வணிக வரித்துறையின் 7 நிர்வாக கோட்டங்களும் 6 நுண்ணறிவு கோட்டங்களும் 13 வணிக வரி துணை ஆணையர் அலுவலகங்களும் உருவாக்கப்பட்டது. அதிக பணியாளர்களை துறையின் உயர் பணியிலே ஈடுபடுத்தும் வகையில் 6 கூடுதல் ஆணையாளர்கள், 23 இணை ஆணையர்கள், 76 துணை ஆணையர்கள், 96 உதவி ஆணையர்கள், 296 மாநில வரி அலுவலர்கள் மற்றும் 975 துணை மாநில வரி அலுவலர்கள் ஆகியோருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளது. நுண்ணறிவு பிரிவில சுற்றும் படைகளின் எண்ணிக்கை 55 100ஆகவும் ஆய்வு குழுக்களின் எண்ணிக்கை 52 112ஆகவும் உயர்த்தப்பட்டது. இவ்வாறு இந்த துறையில் 4 ஆண்டுகளில் முன்னெடுக்கப்பட்டுள்ள பல்வேறு முயற்சிகளின் வாயிலாக இக்கூடுதல் வருவாய் வசூலிக்கப்பட்டது. எனவே மேற்குறிப்பிட்ட புதிய கோட்டங்களுக்கு தேவையான பணியாளர்கள், கட்டடங்கள், வாகன வசதி உள்ளிட்ட அடிப்படை உள்கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு ஏற்கனவே கோட்டங்களின் பழமையான மற்றும் வாடகை கட்டடங்களில் செயல்படும் அலுவலகங்களும் புதிய கட்டடங்கள் கட்டவும் பழைய கட்டடங்களின் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளவும் துறையின் வருவாய் பெருக்கத்திற்கு தேவையான மின்னணு சாதனங்கள் உள்ளிட்ட பணிகளுக்கு இந்த நிதியாண்டில் வணிக வரித்துறைக்கு 350 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். பதிவுச்சான்று, திருப்புத்தொகை, வரி விவர அறிக்கை தாக்கல் செய்வதை கண்காணித்தல், வரி விவர அறிக்கைகளின் கூர்ந்தாய்வு, வரி விதிப்பு மற்றும் வருவாய் நிலுவைகள் வசூல் செய்வது போன்ற முக்கிய பணிகளில் வணிக வரித்துறை அதிக கவனம் செலுத்தி வருகிறது. நுண்ணறிவு பிரிவின் ஆய்வுக் குழுக்கள் மற்றும் சுற்றுப்படைகளின் எண்ணிக்கையை அதிகரித்தல், புதியதாக வரி ஆய்வுக்குழு மற்றும் தணிக்கை குழுக்களை உருவாக்குதல், வரி வசூலில் ஆய்வாளர்களின் பணித்தரம் உயர்த்துதல், தரவு பகுப்பாய்வு தீர்வு சேவைகளை வழங்குவதற்காக ஹைதராபாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தை IIT ஈடுபடுத்துதல், புதியதாக பதிவு பெற்ற வரி செலுத்துவோருக்கு வரவேற்பு கடிதம் அனுப்புதல் மற்றும் திருத்தணிக்கை மேற்கொள்ளுதல் போன்ற நல்ல பல திட்டங்களை திறம்பட செயல்படுத்தியதன் பயனாக வணிக வரித்துறை கூடுதலாக வருவாய் ஈட்டப்பட்டது. 2024-25 ஆண்டில் மொத்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி GST வருவாய் வசூலில் தேசிய வளர்ச்சி விகிதம் 11.40% இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி விகிதம் அதைவிட உயர்வாக 15.22% ஒருங்கிணைந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி IGST வருவாய் வசூலில் தேசிய வளர்ச்சி விகிதம் 13.49% இருக்கும் நிலையில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி விகிதம் அதை விட உயர்வாக 19.33% மொத்த மாநில சரக்குகள் மற்றும் சேவைகளின் வரி SC ST வருவாய் வசூலில் தேசிய வளர்ச்சி விகிதம் 9.6% இருக்கும் நிலையில் நம்முடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் அதைவிட உயர்வாக 12.75% வளர்ச்சி அடைந்துள்ளது. மிகவும் உற்று நோக்க வேண்டிய குறிப்பிடத்தக்க சாதனையாகும். மேலும் 2024-25 ஆண்டில் மாநில சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி சட்டத்தின் கீழ் மாநில வரம்பிற்குள்ளான வரி செலுத்துவோர் தாக்கல் செய்துள்ள மாதாந்திர வரி விவர அறிக்கைகளில் செலுத்திய வரித்தொகை மட்டுமல்ல, மாநில சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி மற்றும் ஒருங்கிணைந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி தீர்வின் மூலமாக 6,741.77 கோடி ரூபாய் கூடுதலாக ஈட்டப்பட்டு 11.87% வருவாய் பங்களிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்திற்கு சேர வேண்டிய ஒருங்கிணைந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி தீர்வை IGST settlement வரி ஆய்வு குழு கண்காணிக்கிறது. இந்த குழு மேற்கொண்ட ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவைகள் வரி தீர்வின் பகுப்பாய்வு வாயிலாக 2024-25 ஆண்டில் ஒருங்கிணைந்த சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி தீர்வு அதிகரித்து நமது மாநிலத்திற்கு 4,036.85 கோடி ரூபாய் கூடுதலாக வருவாய் கிடைத்துள்ளது. வணிக வரித்துறை மூலம் கூடுதலாக வருவாய் ஈட்டவும் வருவாய் வளர்ச்சியை மேம்படுத்த வருவாய் இழப்பினை ஆய்வு செய்யவும் ஹைதராபாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் பெரும் தரவுகளின் பகுப்பாய்வு தீர்வு சேவைகளை 7/12/2023 முதல் 3 ஆண்டுகளுக்கு வணிக வரித்துறை பயன்படுத்துவதற்காக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் MOU மேற்கொள்ளப்பட்டு பயன்பாட்டு சேவை வழங்குநராக 13.47 கோடி ரூபாய் செலவில் அந்நிறுவனம் நியமிக்கப்பட்டது. அதன் வாயிலாக 2018-19, 19-20, 20-21 ஆகிய வரி விதிப்பு ஆண்டுகளுக்கான வரி விவர அறிக்கைகள் சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி சட்டத்தின் கீழ் கூர்ந்தாய்வு செய்யப்பட்டு 31/12/2023 முதல் 31/3/2025 வரையிலான 15 மாத காலத்தில் 4,809.46 கோடி ரூபாய் வருவாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. நுண்ணறிவு பிரிவின் ஆய்வு நடைமுறைகளில் அதிக கவனம் செலுத்தியதன் விளைவாக 2023-24 ஆண்டில் வசூலிக்கப்பட்ட 1095.93 கோடி ரூபாயுடன் ஒப்பிடுகையில் 2024-25ஆம் ஆண்டில் ஆய்வுக் குழுக்களின் வசூலிக்கப்பட்ட வருவாயானது 2867.83 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. சரக்குகள் வழங்காமல் விலைப்பட்டியல் மட்டுமே வழங்கிய போலி பட்டியல் தயாரிப்போர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் தொடரப்பட்டு வருகிறது. போலி பட்டியல் தயாரிப்பாளருக்கு எதிராக 2024-25ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட மாநிலம் தழுவிய மற்றும் நாடு தழுவிய கணக்கெடுப்பின் போது 3014.18 கோடி ரூபாய் உள்ளீட்டு வரி வரவு கொண்ட 1430 பதிவு பெற்ற நபர்கள் முகவரியில் செயல்படாதவராக கண்டறியப்பட்டு 1075 போலி வணிகர்களின் பதிவு சான்று ரத்து செய்யப்பட்டு 2837.50 கோடி ரூபாய் அபராத தொகையாக விதிக்கப்பட்டு மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த போலியா ஜிஎஸ்டினால இவ்வளவு பேர் இழப்பு ஏற்பட்டுக்கின்றதை அண்ணன் தெரிஞ்சுக்குங்க. அதுக்காக சொல்றேன். மேலும் 12.46 கோடி ரூபாய் அளவிலான உள்ளீட்டு வரி வரவினை மோசடியாக பெற்ற 2 நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டன. சரக்கு வாகன சோதனை மற்றும் மின்னணு வரி பட்டியலில் சரிபார்ப்புக்காக சுற்றுமுறை அலுவலர்கள் வாகனங்கள் மற்றும் தேவையான உபகரணங்களை அளித்ததன் விளைவாக கழக அரசு பொறுப்பேற்ற போது 2021ஆம் ஆண்டில் சுற்றும்படை 11.60 கோடி ரூபாயாக இருந்த சுற்றுப்படையின் வருவாய் 2021-21ஆம் ஆண்டில் 73.22 கோடி ரூபாயாகவும், 22-23ஆம் ஆண்டில் 222.49 கோடி ரூபாயாகவும், 2023-24ஆம் ஆண்டில் 238.94 கோடி ரூபாயாகவும், 2024-25ஆம் ஆண்டில் 251.98 கோடி ரூபாயாகவும் உயர்ந்தது. அந்த ஆட்சியில 11.69 கோடியாக இருந்தது. இன்றைக்கு 786.83 கோடி ரூபாய் வருவாயை ஈட்டியுள்ளது என்பதனை தெரிவித்துக் கொண்டு, சரக்குகள் மற்றும் சேவை வரி சட்டங்கள் மற்றும் முந்தைய வரி சட்டங்களின் கீழ் மேற்கொள்ளப்படும் தணிக்கை நடவடிக்கை கூடுதல் கவனம் செலுத்தி 60 தணிக்கை குழுக்கள் பணியாற்றி வருகின்றன. இத்தணிக்கை குழுக்களின் மேம்படுத்தப்பட்ட பணித்திறனின் வாயிலாக 530.93 கோடி ரூபாய் கூடுதலாக வருவாய் வசூலிக்கப்பட்டது. மேலும் 2024-25ஆம் ஆண்டில் நிலுவைகளை வசூல் செய்வதற்கு மேற்கொள்ளப்பட்ட தொடர் நடவடிக்கைகளால் மாநில சரக்குகள் மற்றும் சேவைகள் வரி நிலுவையாக 1680.21 கோடி ரூபாய், ஒருங்கிணைந்த சரக்கு மற்றும் சேவை வரி நிலுவையாக 188.53 கோடி ரூபாய், முந்தைய சட்டங்களின் நிலுவையாக 124.23 கோடி ரூபாய் வசூலிக்கப்பட்டன. ஏப்ரல் 2024 முதல் புதியதாக பதிவு பெற்ற வரி செலுத்துவோருடன் நல்லுறவை வளர்க்கும் விதமாக அவர்களுக்கு வரவேற்பு கடிதங்கள் அனுப்பும் நடைமுறை ஜூலை 2024 முதல் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய புதிய நடைமுறை மூலம் முகவரியில் செயல்படாத வரி செலுத்துவோர் மற்றும் போலி பட்டியல் தயாரிப்போர் அடையாளம் காணப்பட்டு அவர்களின் பதிவுச் சான்றுகள் ரத்து செய்யப்படுவதுடன் பெற்ற உள்ளீட்டு வரி வரவினை மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. முகவரியில் செயல்படாத பதிவு பெற்ற நபர்கள் மற்றும் பதிவு பெறாத நபர்களை அடையாளம் காணும் பொருட்டு ஆகஸ்ட் 2024 முதல் தெரு தணிக்கை தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதிய வரி செலுத்துவோர் பதிவு செய்யப்படுவதோடு அவர்கள் வாயிலாக கூடுதல் வருவாயும் கிடைத்து வருகிறது. வணிக இடங்களில் சரிபார்க்கும் போது தரவுகளை பெறுவதற்கு ஏதுவாக தெரு தணிக்கை முறையான வகையில் நடத்திடவும் அரண் என்ற ஒரு கைபேசி செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. பதிவு பெற்ற வணிக இடத்தில் உள்ள வரி செலுத்துவோர், பதிவு பெறாத இடம் அல்லது கூடுதல் இடத்தில் வணிகம் செய்யும் வரி செலுத்துவோர், தவறான நிர்வாக வரம்பினை கீழ் இணைக்கப்பட்ட வரி செலுத்துவோர், போலி பட்டியல் தயாரிப்போர் ஆகியோரை அடையாளம் காண இந்த செயலி உதவுகிறது. வரி செலுத்துவோர் எளிய முறையில் வணிகம் செய்வதை வணிக வரித்துறை ஊக்குவிக்கும் வண்ணம் சரக்குகள் மற்றும் சேவைகள் வரியின் கீழ் பதிவுச் சான்று அறிக்கைகள் தாக்கல் செய்தல், வரி செலுத்துதல், திருப்புத்தொகை பெறுதல் போன்ற வரி செலுத்துவோர் தொடர்பான பல வகையான வணிக நடவடிக்கைகளை இணைய வழியாக மேற்கொள்ள வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வரி செலுத்தும் முறையினை எளிதாக்கும் வண்ணம் ஒன்றிணைந்த கட்டணம் இடைமுகம் UPI மற்றும் பற்று வரவு அட்டைகள் மூலம் சரக்குகள் மற்றும் சேவை வரியினை செலுத்தும் முறை 7/11/2024 முதல் தொடங்கப்பட்டுள்ளது. சரக்குகள் மற்றும் சேவைகளின் வரி இணையத்தின் பின்புலன் அலுவலக மென்பொருள் பயன்பாடு மாதிரி 2 அமைப்பினை 2022ஆம் ஆண்டில் வணிக வரித்துறை ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் வரி வருவாய் வசூலை மேம்படுத்திடவும் துறையின் அலுவலர்களுக்கு உதவிடவும் தமிழ்நாடு மின்னணுவியல் நிறுவனம் எல்காட் மற்றும் தமிழ்நாடு மின் ஆளுமை முகமையின் துணையுடன் முழுமையான தீர்வு திட்டம் 2.0 செயல்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது துறை அலுவலர்களின் பணித்திறனை கண்காணிக்கும் பொருட்டு ஹைதராபாத்தில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தின் மென்பொருள் தொகுப்புகளால் உருவாக்கப்படுகின்றது. பல்வேறு மேம்படுத்த மேலாண்மை தகவல் அறிக்கைகள் முழுமையான தீர்வு திட்டம் 2.0 உட்புகுத்தப்பட்டுள்ளது. வணிகர்களிடம் கனிவான அணுகுமுறையை கடைபிடித்து அவர்களின் பல்வேறு குறைகளுக்கு தீர்வு கண்டு மேன்மையான வரி நிர்வாகத்தை உறுதி செய்வதையே தலையாய கொள்கையாக கொண்டுள்ள வணிக வரித்துறை 2025-26 ஆண்டிலும் வணிக நலனை கருத்தில் கொண்டு அரசுக்கு வருவாய் ஈட்டுவதிலும் உரிய பங்களிப்பை தந்து சிறப்பாக செயல்படும் என்ற உறுதியை மாமன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். வணிக வரித்துறையில் பல்வேறு புதிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து துறையின் வருவாய் பெருக்கத்திற்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் எங்கள் வணிக வரித்துறையினுடைய ஆணையர் முனைவர் டி. ஜெகநாதன் IAS அவர்களுக்கும் துறையின் உயர் அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.